இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 12:30 மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு இரவு 10:47 மணி வரை பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 7:17 மணி வரையிலும் சதயம், அதற்கு மேல் பூரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 7:17 மணி வரையிலும் பூசம், அதற்கு மேல் ஆயில்யம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் கும்பராசியில் ராகு பகவானுடன் சஞ்சாரம் செய்து லாபத்தில் அமர்ந்திருக்கிறார் மேஷராசி நேயர்களுக்கு. ஆகவே இன்றைய நாளில் இவர்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் லாபகரமான நாளாகவே அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பிறந்த வீட்டால் இவர்களுக்கு நன்மையும் ஏற்படும். இது நாள் வரையில் தாய் தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், இதனால் ஏற்பட்ட மனக்கவலைகள் உங்களுக்கு மாறும். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு வியாபாரத்திலையும் நல்ல ஒரு லாபங்களை எதிர்பார்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடோ அல்லது ராகு காலத்தில் துர்க்கையின் வழிபாடோ சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரக்கூடிய நாளாக இருக்கும். 10ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருந்தாலும் இன்றைய நாளில் இவர்களுக்கு வேலையில், அலுவலகத்தில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளால் பாராட்டுகளையும் பெருமைகளையும் கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள், அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்களையும் பார்க்கலாம். வியாபாரம், தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் மற்றும் தொழில் விஸ்தரிப்பு இதை பற்றின பேச்சுவார்த்தைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இன்று செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல நேரமாகவும் மற்றும் உங்கள் முயற்சிகளை மாலை நேரத்தில் செய்வது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதோ அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேருவதோ ஒரு பெரிய மன பாரம் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. எதிர்பார்த்த கடன் உதவிகள் வருவதும் தொழில் தொடங்குவதற்கோ அல்லது தொழில் விஸ்தரிப்புக்கோ இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த பணம் ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அல்லது உங்கள் வீடுகளில் இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையக்கூடியது. மனதிற்கு ஒரு சுமை குறைந்ததாகவே அமைகிறது. பாரங்கள் மனதில் இறக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். மனதளவில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திரன் இன்று கும்பராசியில் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. ராகுவுடன் சேர்ந்திருப்பதில் சின்ன சின்ன குழப்பங்கள் காலை வேளையில் இருந்தாலும் இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் இருப்பது மனதில் அதிகமான குழப்பத்தை உண்டு செய்யும். அதுபோலவே பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் கடகராசிக்காரர்கள் புதிய முயற்சிகள் எதையும் எடுக்க வேண்டாம். நீண்ட நாளாக உங்களுக்குள் இருந்து வந்த ஒரு பய உணர்வு அதிகரிக்கலாம் அல்லது தேவையில்லாத கற்பனைகளும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் அதிகரிக்கும். ஆகவே கடகராசிக்காரர்கள் இன்றைய நாளில் புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். காலசர்ப்ப தோஷமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் கருமாரி அம்மன் ஆலய வழிபாடோ அல்லது சர்ப்பங்களை வழிபாடு செய்வது இவர்களுக்கு மன ஆறுதலையும் மன நிம்மதியும் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் சப்தமத்தில் சந்திரனும் ராகுவும் சஞ்சாரம் செய்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் இந்த சஞ்சாரமானது காதலர்களிடையே சில மனக்கசப்புகளும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் அவ்வப்போது வந்து போகும். கணவன் மனைவியிடையே இன்று சற்று மனக்குறைகள் ஏற்படலாம். ஆகவே தேவையில்லாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்திவைக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலும் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்கள் காலை வேளையில் அன்னதானங்கள் செய்வதும் மிகவும் நல்லது. கந்தசஷ்டி கவசம் படிப்பது, முருகன் ஆலய வழிபாடுகள் மற்றும் இன்று ஆன்மீக சிந்தனைகளும் ஆன்மீக ஆர்வங்களும் கிடைப்பது உங்களுக்கு கிரக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று 6ஆம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருப்பதனால் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்கள் கடன் கொடுப்பதோ கடன் பெறுவதையோ தவிர்க்கலாம். தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்வதும் அல்லது உங்களினுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் பணம் கேட்டாலும் இன்றைய நாளில் கொடுக்காமல் இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு மற்றபடி இன்று அலுவலக வேலையாக நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நல்ல செய்திகள் அலுவலகத்திலிருந்து இன்று வந்து சேரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்களால் உங்களுக்கு தூக்கமின்மை இருக்கலாம்.
இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்ய மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாக அமைகிறது. துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு சில மனபாரங்கள் இருக்கும். குடும்பக்காரகன் மற்றும் தனக்காரகனான செவ்வாய் உங்களுக்கு கேதுவுடன் இருப்பது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் வாக்குவாதங்களும் மற்றும் பிள்ளைகளிடத்தில் நல்ல ஒரு சண்டை வந்துட்டு போவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கலாம். பிள்ளைகளிடத்தில் பாசத்தை காண்பித்து நீங்கள் குடும்பத்தை ஒரு ஒன்றிணைந்து செல்லுவது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரம் அபிவிருத்தியாகும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் நண்பர்களின் உதவியோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களோ உங்களுக்கு பெரிய உறுதுணையாக இருப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் சில சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிக நெருங்கிய நண்பர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்களும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் நம்பிக்கைக்கு துரோகம் விளைவிப்பதோ அல்லது உங்களை ஏமாற்றுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதும் ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் 10ஆம் இடத்தில் இருப்பதும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனகாரகன் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது உங்கள் நண்பர்களால் நீங்கள் கடன்காரன் ஆவதோ அல்லது உங்கள் பொருளாதாரத்தை ஏமாற்றுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களுக்கு பண உதவி செய்யும் பொழுதோ அல்லது நண்பர்களுக்கு பண உதவி செய்யும் பொழுதோ கவனம் தேவை. என்று நண்பர்களை சந்திக்காமல் இருப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். ராசிநாதன் குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் உங்களினுடைய ராசிநாதனுடன் இருக்கக்கூடிய சூரியனும் சின்ன சின்ன மன குழப்பத்தை கொடுக்கலாம் காதலர்களிடையே. தனுசு ராசி அன்பர்களுக்கு தாய் தந்தையினிடத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் மற்றும் இவர்களினுடைய ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எங்கிருந்தாலும் இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களின் உதவி மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. அது பண ரீதியாக இருக்கலாம் அல்லது சரீர உதவியாக கூட இருக்கலாம். உங்களினுடைய உடைமைகளை இன்று பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. இன்று தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாடு செல்லுவதோ அல்லது வெளியூர் செல்லும் பொழுதோ உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த மன சோர்வு தீரும்.
பல மாதங்களாக உங்களுக்கு இருந்து வந்த சில பய உணர்வு மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரமும், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவும் சின்ன சின்ன பிரச்சனைகளோ குழப்பங்களோ குடும்ப ரீதியாக வந்து போகலாம். இன்று மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இன்று மகர ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாகவும் நல்ல செய்திகள் வருவதும் பொன் பொருள் சேர்க்கையும் மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட காலமாகவே இருந்து வந்த சில குழப்பங்கள் மேலும் அதிகரிக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளினால் சில மனபாரங்கள் இருக்கும். பிள்ளைகள் கடன் பிரச்சனைகளோ அல்லது அலுவலக ரீதியாக பிரச்சனைகளோ மற்றும் கல்லூரி அவர்களினுடைய பள்ளி படிப்பு இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இன்று வந்து போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று குடும்ப சூழ்நிலைகளில் சற்று மன அமைதியும் குறையும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு பகவான், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது, காலசர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சற்று பய உணர்வை கொடுக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை கருமாரி அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் சர்ப்ப ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. கந்தசஷ்டி கவசம் படித்து முருகன் ஆலய வழிபாடுகளையும் செய்ய இன்று சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசிக்காரர்கள், விரய செலவுகள் இன்று தவிர்க்க முடியாத ஒன்றாகும். 12ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதும் மற்றும் 6ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும் உங்கள் கடன்காரர்களால் சில தொல்லைகளோ அல்லது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளோ இன்று ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இன்று சந்திரன் ராகுவும் 12ஆம் இடத்தில் இருப்பது தேவையில்லாத விரய செலவுகள் காத்திருக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் வந்து போகும். மிக நெருங்கிய உறவினர்கள் அல்லது மிக நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவும் சில குழப்பங்கள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் குலதெய்வத்தாவினுடைய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. காலசர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் அமைந்திருப்பதனால் மீனராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் இன்றைய நாளில் வந்து போகும். குலதெய்வ வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனபலத்தை தரும். சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்ய சந்திரனினால் வரக்கூடிய மன பய உணர்வுகள் மற்றும் சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நிவர்த்தியாகும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.